நான் பாடுற எம்எல்ஏ பேர் போடு போடு.
சீமானையும் கைது செய்ய வாய்ப்பு இருக்கா?
செய்யலாம். அந்த வழக்கு போட்டாங்கன்னா இவருக்கு செஞ்சதே அவருக்கு செய்யலாம். சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம். அந்த கிரிமினல் ப்ரொசீஜர் கோர்ட்டினுடைய ஆரம்பமே. இவங்களுடைய பேச்சு இந்த அவதூறு வந்துட்டு மோதலை, வன்முறையை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும், சட்டம் ஒழுங்கு நிலையை பாதிக்கும் அப்படின்றதுனால அவங்க மேலே வந்து வழக்கு தொடரக்கூடியது. 3 மாதமோ 6 மாதமோ சிறை தண்டனையை அவர் விதிக்கட்டும். 1 வருஷமோ அதை பற்றி ஒன்றும் இல்லை, 2 வருஷம் வரைக்கும் இருக்குது. இந்த விமர்சனம் தேவையா? ஒருத்தருடைய கடந்த காலன்றது தேவையா உங்களுக்கு? கடந்த காலத்தில் ஒருத்தர் என்ன பண்ணாருன்றதுக்கு அவரே அனுபவிக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்க கடந்த காலத்தை பற்றி நீ உன்னுடைய அரசியல் அது கிடையாதுன்ற நான். நீ தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னா தமிழ் தேசிய அரசியலை பற்றி பேசுவோம், தமிழ்நாட்டின் உரிமை பற்றி பேசிட்டு போ, அவ்வளோதான். இதை வந்துட்டு நீ ஒரு மனிதனை பற்றியும் அவருடைய குடும்பத்தை பற்றியும் அவரை பற்றியும் பர்சனலாக நீ வந்துட்டு அட்டாக் பண்ணுறதுக்கான அவசியம் என்ன இருக்குது? நான் அரசியலில் இருந்தவன் தான். ஏன் அந்த மாதிரி அவதூறு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தீங்க, ஏன் மன்னிப்பு கேட்டீங்க? இல்லை, நான் பேசுறது உண்மை, இதுக்காக நான் எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும்னு நான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லணும். நீங்கள் இப்போ நீங்களே வந்துட்டு வரலாற்றை வந்துட்டு மாற்றி திருச்சி பேசிட்டு போனீங்க. ஏதோ நீங்கள் வந்துட்டு அரசியல் தலைவர்ன்றதுனால விட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க இந்த இதில். ஆக்சுவலாக உங்கள் மாதிரியே வழக்கு போட்டிருக்கணும். ஆக்சுவலாக கோவன் இந்த மார்க்சிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர், அவர் பாடினார் இந்த மாதிரி தடையற்ற இந்த சாராய கடைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்னன்னு பண்ணார். அவர் அரெஸ்ட் பண்ணி ஜெயலலிதா உள்ளே வச்சாங்களா இல்லையா? அது தவறுன்னு சொன்னோமா இல்லையா? அந்த பாடலுக்கு இணையானது துரைமுருகன் பண்ண பாட்டு. அந்த பாட்டில் ஒரு பொது நலன் இருந்தது இல்லை, மக்களுடைய ஏக்கம் இருந்தது இல்லை. இதில் என்ன இருந்ததுன்னு சொல்லுங்களேன்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி saattai duraimurugan அவர்கள் காலையில இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு. அதற்கான காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி அவர்களை பத்தி அவதூறா பேசினாரு, ஆளும் கட்சி அரசை பத்தியும் தவறா பேசியிருக்காரு, அவதூறு பரப்பினாரு, அதனாலதான் கைது செய்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த கைதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம?
இதில் 2 விடயங்கள் இருக்குது. ஒன்று வந்துட்டு அவதூறு பேச்சு, இன்னொன்று வந்துட்டு கைது நடவடிக்கை, சட்ட ரீதியான கைது நடவடிக்கை. இப்போ அந்த அவதூறு அப்படின்றத வந்துட்டு அவங்க தவிர்த்திருக்கணும். ஒரு அரசமைப்பு ரீதியாக நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பேச்சுரிமை இருக்குது. அரசமைப்பு சட்டப்பிரிவு 19(1) படி நம்மளுக்கு பேச்சுரிமை, இது விமர்சன உரிமை, அரசியல் உரிமை, அதில் வந்துட்டு நம்ம பேசலாம். அதே நேரத்தில் அது அவதூறாக ஆகக்கூடாது. அவதூறு அப்படின்றது என்னன்னா, நீங்கள் பேசுகிற பேச்சு, செய்யக்கூடிய விமர்சனம், இதில் வந்துட்டு ஒரு பொது நலன் இருக்கணும், ஒரு பொது நிலைப்பாடு உங்களுக்கு இருக்கணும். இப்போ மக்களுக்கு நீங்கள் செஞ்சுருக்கீங்களே, அதனால மக்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு கேட்கலாம். அப்போ நீங்கள் யாருக்காக செஞ்சீங்க? அப்போ யாரு நன்மை பயக்கிறதுக்காக செஞ்சீங்க? அப்போ உங்கள் கட்சிக்காரங்களுக்காக? இப்படியெல்லாம் கேட்கறதெல்லாம் வந்துட்டு விமர்சனம். அதை விட்டு நீ இதில் எவ்வளோ சேர்த்த, இப்படி போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி போகும்போது என்ன ஆகுது அப்படின்னம்னா, அந்த வார்த்தைகள் அப்படிப்பட்ட பேச்சுக்களை இன்னும் கொஞ்சம் இவங்க அப்படி பேசியிருப்பாங்க, என்ன பேசியிருப்பாங்க அப்படின்றத நான் உங்களுடைய அந்த கெஸ்ஸுக்கே விட்டுறலாம். பேசும்போது என்ன ஆகும், அந்த கட்சிக்காரங்களுக்கு இன்னொரு கட்சிக்காரங்களுக்கிடையே ஒரு மோதல் சூழல் ஏற்படுமா? அப்போ இது தடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துட்டு காவல்துறைக்கு ஏற்படுதா? அப்போ என்ன அப்படின்னம்னா, இது வந்துட்டு சட்ட வரம்பை மீறுகிறதாக ஆகிறது. இதுதான் இந்த வழக்குக்கான அடிப்படை காரணம், முகாந்திரம் அதுதான். இவங்களுடைய பேச்சு இந்த அவதூறு வந்துட்டு மோதலை, வன்முறையை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும், சட்டம் ஒழுங்கு நிலையை பாதிக்கும் அப்படின்றதுனால அவங்க மேலே வந்து வழக்கு தொடரக்கூடியது. ஆனால் கைது செய்யப்படணுமா அப்படின்ற ஒரு இடத்துல நான் மாறுபடுறேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கைது வந்துட்டு ஒருத்தருடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டு அதுக்குரிய தண்டனை அந்த சட்டத்திலே இருக்கும்போது அது நீதிமன்றத்தினுடைய பொறுப்பில் விட்டுறணும், கடமை அது, போலீஸினுடைய கடமை அது இல்லை. ரெண்டாவது விஷயம், அரசியல்னு வரும்போது இந்த மாதிரி கைது பண்ணி டிடென்ஷனில் வைக்கிறது அப்படின்றத வந்துட்டு நான் ஏற்கலை, நான் ஒருபோதும் ஏற்கலை.
ஏன் சார்?
ஏன்னு கேட்டீங்க அப்படின்னம்னா, அதனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு குற்றச்செயல் தண்டனை, கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டத்தில் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு குற்றச்சாட்டை ஒரு வழக்காக்குறீங்க, வழக்குக்கான ஆதாரங்களை திரட்டுறீங்க, அவர்கிட்ட விசாரணை நடத்துறீங்க. அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்கலைன்னா நீங்கள் கைது செய்யலாம், அது ரெண்டாவது பட்சம். அப்போ தான் நீங்கள் கைது பண்ணணும். அப்படி இல்லாட்டி அவரோட விசாரணைக்கு வர சொல்றீங்க, அவர் விசாரணைக்கு வராரு, போறாரு, எல்லாமே பண்ணுறீங்க, நீங்கள் அதை வச்சு சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ண போறீங்க, நீதிமன்றத்தில் நிறுத்துங்க. நீதிமன்றத்தில் உரிய எவிடன்ஸோட நீங்கள் போடும்போது அதற்குரிய தண்டனை கிடைக்கும் போது நீதிமன்றம் தண்டிக்கட்டும். 3 மாசமோ 6 மாசமோ சிறை தண்டனையை அவர் விதிக்கட்டும், 1 வருஷமோ, அதை பற்றி ஒன்றும் இல்லை, 2 வருஷம் வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராகுல் காந்திக்கு எதிராக மோடின்னு சொன்னார், அது ஒரு சாதியை தான் குறிப்பிட்டு சொன்னார் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னபோது வரும்போது 2 வருஷம்னு அந்த நீதிமன்றம் கொடுத்துச்சு. அப்போது அப்படி நீதிமன்றம் தண்டிக்கட்டும், நீங்கள் செய்யக்கூடாது. இப்படி நீங்கள் செய்யறதுனால என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா, இது சமூகத்தில் ஒரு அச்சுறுத்தல். யாரை வேணாலும் வந்துட்டு விமர்சனத்தை கூட அவதூறுன்னு சொல்லிடலாம், ஒரு வழக்கை போட்டு உள்ள தள்ளு. ஸோ இது வந்துட்டு என்னன்னா, ஒரு ஜெனுயினாக பேசக்கூடியவங்களை விமர்சிக்கக்கூடியவங்களையே அடக்கக்கூடிய ஒரு கருவியாக அதே சட்டம் ஆயிடும். ஸோ அதனால தான் நான் சொல்ல வரேன். ஒரு எடுத்துக்காட்டாக நான் கொஞ்சம் உயரத்துலேருந்து நான் சொல்ல வரேன். எங்களுடைய அனுபவத்தில் 96ல் திமுக தமாக வெற்றி பெற்ற ஆட்சியை திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் வந்துட்ட உடனே வண்ண தொலைக்காட்சி பெட்டி வழங்கியதில் ஊழல்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவுக்கையும் அந்த வழக்கை சேர்த்துடுறாங்க. DVSC, department directorate of anti vigilance, directorate of vigilance and anti corruption போட்டாங்க கேஸ். போட்டோன்னே ஜெயலலிதாவை கைது பண்ணுறது, முன்னாள் முதலமைச்சர் கைது பண்ணுறதுன்ற ஒரு இடத்துக்கு வராங்க. இது தெரியுது. தெரிஞ்ச உடனே நான் என்னுடைய கட்சி, நான் இப்போ ஜனதாதளில் இருக்கேன், நான் ஒரு இளைஞர் ஜனதாதளத்தினுடைய ஒரு நிர்வாகி நான். அப்போ நான் போயிட்டு என்னுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர்கிட்ட சொல்கிறேன், ஜெகவீரபாண்டியன் கிட்ட சொல்கிறேன், செல்வி ஜெயலலிதாவை கைது செய்யக்கூடாது, அவர் மேலே வழக்கு தொடரட்டும், அவர் நீதிமன்றத்துக்கு வரட்டும், அவர் நீதிமன்றத்தை அவர் ஃபேஸ் பண்ணட்டும். ஆனால் அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிங்கன்னா அது தவறான ஒரு முன்னுதாரணம் ஆகிடும், முன்மாதிரி ஆகிடும் அப்படின்னு. அதனால் அதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கன்னு சொன்னேன். உடனே அவர் போய்ட்டு மூப்பனார்கிட்ட சொல்லி, மூப்பனார் கலைஞர்கிட்ட சொல்லி, அவர் முதலமைச்சர் கலைஞர் சொல்லி, ஆனால் அது நடக்கலை. கைது பண்ணி ஜெயலலிதாவை 65 நாள் உள்ளே இருந்தாங்க, சிறையில் இருந்தாங்க. கடைசியில் அது வண்ணப்பெட்டி தொலைக்காட்சி ஊழல் வந்துட்டு நிரூபிக்கப்படவே இல்லை. ஜெயலலிதா விடுதலை ஆகிட்டாங்க. அப்போ அவங்க என்ன கேட்டாங்கன்னா, என்னை எடுத்து 65 நாள் உள்ளே வச்சுங்களே, இப்போ என் மேலே எந்த விதமான குற்றம் இல்லைன்னு, இந்த வழக்கில் எந்த உண்மை இல்லைன்னு நிரூபணமாச்சு, என்னை புள்ள வச்சவங்களுக்கு என்ன தண்டனைன்னு அவங்க கேட்டாங்க கோர்ட்டில், ஸ்பெஷல் கோர்ட். பதில் சொல்ல முடியல நீதிபதியால், ஏன்னா அப்படி ஒன்று இது இல்லை, ப்ரொவிஷன் இல்லை. அப்போ என்னது இது? உடனே அந்த பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வருது. அவங்களே சிறையில் இருந்துட்டு வெளியில் வரும்போது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவங்க ரொம்ப டிஸ்டர்ப்டு. ஏன்னா அவங்க நல்லா வாழ்ந்தவங்க, ரொம்ப சுகமாக வாழ்ந்தவங்க, ஒரு நடிகை, பெரிய அளவுக்கு பணக்காரர், அவங்க வாழ்ந்தவங்க. அவங்கள உள்ள தூக்கி வச்சுட்ட உடனே அவங்க அது உளவியல் ரீதியாக அவங்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்பட்ட உடனே அந்த 65 நாள் விடுதலை ஆகி போகும்போது, ஜாமீனில் வெளில வரும்போது, நான் பயன்படுத்தின அந்த அலுமினிய டம்ளரு இதெல்லாம் வச்சு வை, நான் அவனை அனுப்புகிறேன், அவங்க சொன்ன வார்த்தை, அவனை அனுப்புகிறேன், அவங்ககிட்ட இதை கொடுக்கணும் எச்சரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க அவங்க. 2001 இவங்க தேர்தல் ஜெயிச்சிட்ட உடனே கலைஞர் கைது செய்யப்படுகிறார், அதே மாதிரி சிறையில் வைக்கப்படுகிறார். ஒரு வழக்கு, சும்மா பேருக்குனாச்சும் ஒரு வழக்கு தூக்கி உள்ள வை, உள்ள வைக்கலாம்ல, உள்ள வச்சு. அப்போ அசோக்குமார்ன்ற ஒரு நீதிபதினால கலைஞர் விடுவிக்கப்பட்டாரே ஒழிய 4 நாள் விடுவிக்கப்பட்டார், இல்லாட்டி விடுவிச்சிருக்கவே முடியாது. இவரும் ஒரு 60, அப்போ அவர் வந்து கலைஞர் வந்து பயங்கர வயசானவராக இருந்தார். அப்போ என்ன நிலைமை ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்போ என்ன அப்படின்னோம்னா, நான் சொன்னது தான் வந்துட்டு கடைசியில் சரி. என்ன, ஒரு வழக்கை ஒருத்தர் மேலே தொடுங்க, நீதிமன்றத்துக்கு வரட்டும், விசாரணைக்கு நீங்கள் வரலன்னா நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம். இப்போ இந்த தவறான முன்மாதிரி தான் இந்தியா ஃபுல்லாக நடக்குது. கெஜ்ரிவால் மேலே என்ன குற்றச்சாட்டு? அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்கல. என்ன விசாரணை? விசாரணைக்கு போய் நீங்கள் அடிப்படையும் சொல்லவே இல்லை. விசாரணைக்கு கூப்பிட்டு உடனே கைது பண்ணிடுறது. அப்புறம் மணிஷ் சிசோதியா அதே மாதிரி கைது பண்ணி உள்ள போறது. என்னன்னு பல கேள்விகளுக்கு எங்களுக்கு ஒன்றும் தெரியலன்னு சொன்னார். தெரியலன்ற கேள்வி நீங்க கேட்குற கேள்விக்கு தெரியலன்னா தெரியலன்னு தான் பதில் சொல்ல முடியும். தூக்கி அவரை உள்ள வச்சுங்க. சத்யேந்திர ஜெயின் அவரை தூக்கி உள்ள வச்சுங்க. அப்புறம் ஒரு எம்பி அவரை தூக்கி உள்ள வச்சுங்க. அப்புறம் ஹேமந்த் சோரன் தூக்கி உள்ள வச்சுங்க. இது இடி பண்ற அட்டுழியம், இடியை வச்சு அரசு பண்ற அட்டுழியம், இடியா பண்ண போது
புரியுதா? போட்டு மொத்தமா கைது நடவடிக்கையே தவறுன்றீங்களா?
இல்ல, கைது நடவடிக்கை எங்கன்றதை நான் சொல்ல வரேன். நீங்க ஒத்துழைக்காத போது தான் கைது நடவடிக்கை.
புரியுது. ம்.
ஒத்துழைக்கும் போது உங்களுக்கு என்ன இருக்குது? இப்போ நீங்க சாட்டை துரைமுருகனோ இல்லை யாரா இருந்தாலும் சரி, நீங்க விசாரணைக்கு வான்னு சொல்றீங்க, உங்க மேல ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, விசாரணைக்கு வர போறாரு, விசாரணை பண்ணுங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய எவிடன்ஸ் இருக்குது, அதை வச்சு கேளுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. உடனே சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணுங்க.
ஃபைல் பண்ணிட்டு அவரை கூப்பிட்டு விசாரணைக்கு உட்படுத்துங்க, முடிஞ்சு போச்சு, தூக்கி உள்ள வைங்க. அப்போ அது வேற. வெறும் தடுப்பு காவல் இந்த மாதிரிலாம் தூக்கி வச்சு உள்ள வைக்கிறதுன்றதெல்லாம் வந்துட்டு தவறான ஒரு முன்னுதாரணம். அது சரியாகவும் ஆகாது, அதனால எதுவும் நடக்காது.
இல்ல தொடர்ந்து ஆனா நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களா இருக்கட்டும், இல்ல சாட்டை துரைமுருகனே கூட இருக்கட்டும், இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரிதான் அவதூறு பரப்புறாரு, மறைந்த முதல்வர்கள் பத்தி தவறா பேசுறாரு, குறிப்பா கருணாநிதி அவர்களை பத்தி அப்படின்ட்டு தான் இதுக்கு முன்னாடியும் அரெஸ்ட் செய்யப்பட்டாரு. 2021ல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஜூன் மாதத்துல ஒரு வாட்டி, அதுக்கப்புறமா அக்டோபர் மாதத்துல ஒரு வாட்டி இப்படின்னு தொடர்ந்து கைது செய்யப்படுறாரு. ஏன் இவங்க தொடர்ந்து மறைந்த முதல்வர்களை பத்தி இப்படி அவதூறு பேசுறாங்க?
இல்லை, அவங்க அவங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டை வந்துட்டு திமுகவுக்கு எதிரானதுன்னு காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக அதை செய்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன், அவரே இறந்துட்டாரு, அவர் மேலே இப்போ ஏதாவது வழக்கு தொடர்ந்து ஏதாவது நீங்கள் நிரூபிக்க போறீங்களா? ரெண்டாவது, அவர் யாரு, அவர் எத்தனை முறை முதலமைச்சராக இருந்தார்? நீங்கள் அவர் மேலே 1000 குற்றச்சாட்டை நீங்கள் சொல்லலாம். அதனால மக்கள் பற்றில அவருடைய மதிப்பு குறைஞ்சி உங்களுடைய மதிப்பு உயர்ந்துற போதா? அவதூறுனால ஒருத்தருடைய மதிப்பு எப்படி, உங்களுடைய மதிப்பு வேணா குறையலாம், யாருடைய மதிப்பும் அதனால அவதூறு பேசுறதுனால ஒன்றும் உயர போகிறது இல்லை. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? ஒரு மஞ்சா பையோடம், இதை தான் அடிக்கடி நீங்கள் சொல்லுவீங்க. இது விமர்சனம் தேவையா? ஒருத்தருடைய கடந்த காலன்றது தேவையா உங்களுக்கு? கடந்த காலத்தில் ஒருத்தர் என்ன பண்ணாருன்றதுக்கு அவரே அனுபவிக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்க கடந்த காலத்தை பற்றி நீ உன்னுடைய அரசியல் அது கிடையாதுன்ற நான். நீ தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னா தமிழ் தேசிய அரசியலை பற்றி பேசுவோம், தமிழ்நாட்டின் ஒருமை பற்றி பேசிட்டு போ, அவ்வளோதான். இதை வந்துட்டு நீ ஒரு மனிதனை பற்றியும் அவருடைய குடும்பத்தை பற்றியும் அவரை பற்றியும் பர்சனலாக நீ வந்துட்டு அட்டாக் பண்ணுறதுக்கான அவசியம் என்ன இருக்குது? நான் அரசியலில் இருந்தவன் தான், பேசுகிறவன் தான். மோடி விமர்சனம் பண்ணலையா? அமித்ஷா விமர்சனம் பண்ணலையா? அவங்களெல்லாம் நீங்கள் தொடக்கூட மாட்டீங்க, பேசவே மாட்டீங்க, அப்படியே ஓரம் ஒதுங்கிடுவீங்க. ஏன்னா உங்களுடைய களம் வந்துட்டு தமிழ்நாடு, தமிழ்நாட்டை பற்றியே பேசிகிட்டு இருப்பீங்க, அவ்வளோதானே. அதுலேயும் சோசனம் திமுக மட்டுமே நாங்கள் அட்டாக் பண்ணுவோம். ஏன்னா திமுகவுக்கு எதிரியாக மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடணுன்ற உங்களுடைய ஒரு சாய்ஸ், அது உங்களுடைய political strategy, no problem, you have it. But நீங்கள் போகிற அந்த நடைமுறை, அப்புறம் நீதிமன்றத்தில் ஏன் அந்த மாதிரி அவதூறு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தீங்க, ஏன் மன்னிப்பு கேட்டீங்க? இல்லை, நான் பேசுறது உண்மை, இதுக்காக நான் எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும்னு நான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லணும். நீங்கள் சொல்லலையே. நீங்கள் அப்போ நீதிமன்றத்தில் போயிட்டு இதுக்கு மேலே நான் அப்படி பேச மாட்டேன்னு சொன்னீங்களா இல்லையா? சொல்லிட்டு தானே நீங்கள் வந்துட்டு விடுதலை பெற்று வந்தீங்க. ஏன் அப்புறம் இதையும் செய்றீங்க அதையும் செய்றீங்க? அது உங்களுடைய மதிப்பை எங்கே உயர்த்த போகுது? மதிப்பை உயர்த்துறேன்னா உங்கள் மேலே எப்படி நம்பிக்கை வரப்போகுது? உங்கள் கட்சியின் மீது எப்படி நம்பிக்கை வரப்போகுது? ஏன் இதே மாதிரி சீமான் பேச மாட்டேங்கிறாரு? செல்வாக்குன்றது மதிப்பு தானேங்க. ஒருத்தருக்கு செல்வாக்கு இருக்கு என்னன்னா அவருடைய சொல்லுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை தான் அந்த கட்சியுடைய செல்வாக்கு. நீங்கள் இந்த மாதிரி சொல்றதுலலாம் வந்துட்டு உங்களுக்கு மதிப்பு, உங்களுடைய கட்சிக்கு செல்வாக்குலாம் உயருமா என்ன? நான் மணல் கொள்ளையை பற்றி பேசியிருக்கிறேன், கடுமையாக பேசியிருக்கிறேன், ஆதாரத்தோடு பேசியிருக்கிறேன்.
மணல் கொள்ளை தொடர்பாக நானும் ஐயா பழ நெடுமாறனும் நாங்களும் பெரிய ஒரு பரப்புரையை செஞ்சுட்டு வந்தோம். 50,000 கோடி கிடைக்கும் இந்த நாட்டு அரசுக்கு அப்படின்னோம்.
அப்ப எனக்கு இங்க ஒரு சந்தேகம் இருக்கு. ப்ராப்பரா நெறியான ஒரு முறையில வந்து விமர்சனங்கள் வைக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்கள கைது செய்யல. இவங்க அவதூறு பரப்புறாங்க அப்படின்னும் போது கைது செய்யறாங்க. ரெண்டு சாரார் இருக்காங்க. இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், இல்ல மற்றவர்கள் யார வேணா இருக்கட்டும், இல்ல சவுக்கு சங்கர் அரெஸ்ட் செய்யும் போது, இதுக்கு முன்னாடி சாட்டை அரெஸ்ட் செய்யும் போதும் இங்க வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்கு இடம் கிடையாது, பேச்சுரிமைக்கு கிடையாது, என்ன சொன்னாலுமே அரெஸ்ட் செய்யறாங்க, அரசியல் காழ்ப்புணர்வு இதுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாவே இது அரசியல் காழ்ப்புணர்வோட பார்க்கலாமா எப்படி?
இல்லை, அரசியல் காழ்ப்புணர்ச்சி அப்படின்றது இல்லை அப்படின்னு எந்த ஆட்சி காலத்துலையும் சொல்லவே முடியாது. அது இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் என்ன செஞ்சீங்கன்றதான் நான் இங்கே கேள்வி. அதான் அரசு என்ன செய்யக்கூடாதுன்றதை சொல்லிட்டேங்க. நீங்கள் வழக்கு போட்டுங்க, கைது பண்ணாதீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க அதை உங்களுடைய பரிசீலனைக்கு நான் விட்டுறேன். ஒரு நீங்க பேசுகிற பேச்சு ஒரு கலவரத்தையும் ஒரு மோதலையும் உண்டாக்கக்கூடியதா இல்லையா? உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அப்புறம் என்ன அதில் இருக்கு? அப்போ காவல்துறை வழக்கு போடுறதுக்கான முகாந்திரம் இருக்கா இல்லையா? இருக்கு. கைது பண்ணதான் வேணான்ற நான். வழக்கு போடுங்க, தாராளமாக நீதிமன்றத்தில் நிறுத்துங்க, நீதிமன்றத்தை தண்டிக்கட்டும். இவரை பிடிச்சி எடுத்து போய் உள்ளே வைக்கிறது அப்படின்றதுலாம் கூடாது. இது என்னுடைய கருத்து.
இப்ப அண்ணாமலை அவர்களும் கருத்து சுதந்திரம் கிடையாதா, சாட்டை அவர்களை கைது செய்திருக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. சீமான் அவர்களும் பேசும்போது அவர் என்ன பண்ணாரு, பாட்டு தானே பாடினாரு, ஏற்கனவே வேற யாரோ ஒரு வரிகள்ல ஒரு பாட்டு எழுதி வச்சிருக்காங்க, அந்த பாட்டை அவர் பாடினாரு, அவரே ஏன் அரெஸ்ட் பண்றீங்க, அப்ப நானும் பாடுறேன் அப்படின்ட்டு அந்த பாடல் வரிகளை வந்து மீண்டும் பத்திரிகையாளர்கள் கிட்ட பாடி காட்டுறாரு. சீமானையும் கைது செய்ய வாய்ப்பு இருக்கா?
செய்யலாம். அந்த வழக்கு போட்டாங்கன்னா இவருக்கு செஞ்சதே அவருக்கு செய்யலாம். சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம். அதான் கிரிமினல் ப்ரொசீஜர் கோர்ட்டினுடைய ஆரம்பமே கொண்டு வந்தது. தாராளமாக செய்யலாம். நான் என்ன கேட்குறேன், அண்ணாமலையை பார்த்து எல்லாமே பார்த்து எல்லாம் பார்த்து இதை நீங்கள் சரின்றீங்களா? இப்படியான விமர்சனத்தை நீங்கள் சரின்றீங்களா? அப்போ ஏன் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய கட்சியினுடைய தலைமை வந்துட்டு ராகுல் மேலே கேஸ் போட்டுச்சு சொல்லுங்கள். முதல்ல நீங்களே தப்பு, உங்களால் தான் வந்துட்டு சட்ட இந்த கருத்துரிமை அப்படின்றது கேள்விக்குறியாக்கப்படுது இந்த நாட்டில். இன்னும் உலகமே பேசுது இல்லையா? ஃப்ரீடம் ஹவுஸ்லேருந்து எல்லாரும் சொல்கிறாங்க கருத்துரிமை இந்தியாவில் கிடையாது அப்படின்ட்டு. அது பிஜேபியினால மோடியினுடைய அரசுனால அது பண்ணுறாங்க. இதை அனுமதிக்க முடியாது. இப்போ நீங்களே வந்துட்டு வரலாற்றை வந்துட்டு மாற்றி திருச்சி பேசிட்டு போனீங்க. ஏதோ நீங்கள் வந்துட்டு அரசியல் தலைவர்ன்றதுனால விட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க இந்த இதில். ஆக்சுவலாக உங்கள் மாதிரியே வழக்கு போட்டிருக்கணும். ஆக்சுவலாக ஒரு தலைவருக்கும் இன்னொரு தலைவருக்கும் இடையே மோதல் இருந்தது, விட்டுட்டு ஓடி போயிட்டாரு அப்படின்னு சொன்னதையே ஒரு அவதூறு வழக்கு ஆக்கலாம். அது அதிமுகவோ திமுகவோ போடல, அவங்க தலைவர்களுக்கு கொடுக்குற மரியாதை அது. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஒரு தலைவரை பற்றி நீங்கள் வந்துட்டு தப்பாக பேசலாமா? ஒரு வரலாற்றை திருச்சி பேசலாமா? அதுவும் ஒரு கலவரத்துக்கு காரணமாகும்ல.
கோவம் வந்துட்டு ஒரு திமுககாரன் வந்துட்டு பாஜகக்காரன் மேலே பாஞ்சானா என்ன ஆகுறது? அவங்களுக்குள்ள விவாதம் வரும்ல. நீங்கள் தனியாக காரில் ஏறி போய் வீட்டில் போயிட்டு கேட்டெல்லாம் பூட்டிக்கிட்டு உள்ளே இருப்பீங்க. ஆனால் ஒரு தொண்டனுக்கு தொண்டன் எப்படி இருப்பான்? அதானே இப்போ கூட அங்கே நாம் தமிழர் கட்சியினருக்கும் திமுகவினருக்கும் அங்கே மோதல் எதனால் ஏற்பட்டுச்சு? அவதூறு தானே காரணம், அவதூறாக பேசுறதானே காரணம். அப்போ எப்படி இதெல்லாம் இதுக்கெல்லாமே அப்படின்லாம் எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? பாட்டு பாடினான்றீங்க. கோவன் பாடினார். கோவன் இந்த மார்க்சிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர், அவர் பாடினார். இந்த மாதிரி தடையற்ற இந்த சாராய கடைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்னன்னு பண்ணார். அவர் அரெஸ்ட் பண்ணி ஜெயலலிதா உள்ளே வச்சாங்களா இல்லையா? அது தவறுன்னு சொன்னோமா இல்லையா? அந்த பாடலுக்கு இணையானதை துரைமுருகன் பண்ண பாட்டு. அந்த பாட்டில் ஒரு பொது நலன் இருந்தது இல்லை, மக்களுடைய ஏக்கம் இருந்தது இல்லை. இதில் என்ன இருந்ததுன்னு சொல்லுங்களேன். சொல்ல முடியாது உங்களால். அவ்வளோதான்.
இந்த பக்கம் தமிழகத்துல வந்து நாம் தமிழர் கட்சி கணிசமா வளர்ந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே NIA raid நடந்துச்சு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் வீட்டுல. அப்பையும் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி பிடிக்காதவர்கள் தான் இந்த மாதிரியான ரெய்டு எல்லாம் விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. இந்த முறை பாஜக இதே மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்காக தான் இந்த சட்ட நடவடிக்கைகள் அப்படி எடுத்துக்கலாமா எப்படி?
அதைத்தான் நான் தான் கண்டிச்சேன். அதை அந்த ரைடே தப்புன்னு. நான் என்னைக்கு ரைடு நடந்துச்சு, எப்போ இன்சிடென்ட் நடந்துச்சு, எப்போ ரைடு பண்ணுறீங்க, இது நாம் தமிழர் கட்சியை குறி வைக்கிறது அப்படின்றதெல்லாம் நான் சொல்லிட்டேன். அது குறி வச்சாங்க, அப்புறம் சின்னத்தை முடக்குனாங்க, அப்புறம் அரெஸ்ட் பண்ணாங்க, அப்புறம் இடும்பாவனம் கார்த்திக் வரைக்கும் விசாரணைக்கு கூப்பிட்டாங்க, அப்புறம் அதெல்லாம் ஒன்றும் இல்லாத போச்சு. எல்லாமே ரைட்டு. கடைசியில் அங்கே என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் வந்துட்டு தலைவர் பிரபாகரனையும் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை வாழ்கன்னு சொல்கிறீங்க, அதை நாங்கள் வேடிக்கை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு வழக்கா? இது எவ்வளோ சிரிப்பாக இருக்குது. இது வெளியில் சொல்லலை, அவன் கார்த்திக் என்கிட்ட மட்டும் சொன்னான் தம்பி, அவ்வளோதான். இது ஒரு வழக்கா? இது ஒரு ரைடு பண்ணுவீங்களா? ஏற்றுக்க மாட்டேன்றது நீங்கள் யார் ஏற்றுக்கிறது? தலைவர் மேதகவி பிரபாகரனை வாழ்கன்னு சொல்கிறது வந்துட்டு எங்களுடைய உணர்வு, அது எங்களுடைய நியாய உணர்ச்சி. உனக்கு என்ன தெரியும்? உனக்கு சுதந்திரத்துக்கும் அடிமைத்தனத்துக்கும் வித்தியாசம் தெரியாது. அதனால் நீங்கள் பேசுகிறீங்க, நாங்கள் அப்படி இருக்க முடியாது. அவர் ஒரு விடுதலை இயக்கத்தை முன்னெடுத்த ஒரு மாபெரும் தலைவர். நீங்கள் விடுதலை புலிகளை வந்துட்டு நீங்கள் பெருமைப்படுத்துறதை நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வேடிக்கை பாருங்கள், வேடிக்கை பார்க்காத போங்க. அதை பற்றி எங்களுக்கு என்ன வந்துச்சு? இது தமிழினம், இது தமிழ்நாடு. இந்த மண்ணுக்கென்று உணர்வுகள் உண்டு. அந்த உணர்வுகளின் பிரதிபலிப்பாக இருக்கிறவங்கள அரசியல் ரீதியாக முடக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்க, அதை தான் நாங்கள் எதிர்த்தோம். அது வேற விஷயம். இது தப்பான விஷயம். இது கிடையாது. இது எங்களுடைய அரசியலே கிடையாது. அவ்வளவுதான். அதான் ரொம்ப முக்கியம். அரசமைப்புக்கு உட்பட்டு நாங்கள் செயல்படுவோம்னு சொல்லிட்டு தான் நாம் தமிழர் கட்சி ஒரு பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாகவும் இன்னைக்கு மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் வருது.
ஸோ அது சொல்லியிருக்கக்கூடிய அந்த கருத்து சுதந்திரத்தினோட வரையறைக்கு உட்பட்டு தான் நாங்கள் இருக்கணும். நான் எதை வேணாலும் பேசிக்கிறேன் அப்படின்னு, எதை வேணாலும் நான் பேசுவேன் அப்படின்னா, போ டாஸ்மாக்கில் போ, ஒரு பாட்டில் குடிச்சிட்டு நட் ரோட்டில் பேசு, உழுது கடை, அதுக்கு வந்துட்டு யாரும் கண்டுக்க போகிறதில்ல. ஆனால் நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிட்டு நீ மேடைக்கு வந்து பேசப்போது அதற்குரிய அரசியல் தராதரம், அதற்குரிய அந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய வழிமுறைகள் இதற்கு உட்பட்டுத்தான் நீ பேச வேண்டும். உன்னுடைய கருத்து சுதந்திரத்தை பயன்படுத்த வேண்டும். இப்போ எங்களுக்கு இல்லாத சுதந்திரமா உங்களுக்கு இருக்குது? சொல்லுங்க பார்ப்போம். உங்களாட்ட நாங்கள் பேச முடியுமா? பேசலாமா? பேசினா நீங்கள் மதிப்பீங்களா? நான் கேட்குறேன். It is not the way, it is not politics. Politics அப்போ நாங்கள் வந்துட்டு பத்திரிகையாளர்கள், நாங்கள் ஆஃப் பாலிடிக்ஸ்னு கூட சொல்லலாம், அரசியலுக்கு வெளியே இருக்கிறவங்கன்னு கூட சொல்லிக்கலாம். ஆனால் அது வேற. ஆனால் நீங்கள் அரசியலில் இருக்கிற நீங்கள் நாளைக்கு வந்துட்டு ஒரு ஆளும் கட்சின்ற ஒரு நிலைக்கு உயர நினைக்கக்கூடிய நீங்கள் என்ன பேசணும் அப்படின்றது தெரியாத இந்த பேச்சுனால உங்களுக்கு ஓட்டு விழுந்துருமா? எனவே இது எல்லாம் முதல்ல ஒரு தவறான அணுகுமுறை, அவ்வளோதான். இதை நீங்கள் செய்யக்கூடாது. செய்ய மாட்டேன் நீதிமன்றத்தில் சொன்னீங்க, அப்புறம் வந்துட்டு செய்கிறீங்க. உடனே அரசு வந்துட்டு இதுக்கு உங்கள் மேலே வந்துட்டு பாயுது அப்படின்னு அரசு குற்றம் சாட்டுறது இன்னும் எந்த உரிமையும் இல்லை. நான் தனி மனித அடிப்படையில் நான் சொல்ல வரேன், கரஸ் பண்ண வேணாம்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.